கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில நேரம் நமக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த பிரச்சனையை நினச்சி நினச்சி நம்ம உடல் அளவில் சோர்ந்து போயிடுறோம். Sometimes when we have a problem, we think about it repeatedly and become physically weak. சில நேரம் உடல் சோர்வு இருக்கும்போது கூட அதை நினச்சி இன்னும் இன்னும் சோர்வாயிடுறோம். Sometimes when we are really physically weak, we think about it and become more and more weak. Let us see what the Bible says. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். கலாத்தியர் 6:2. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். Galatians 6:2. Bear one another's burden and so fulfill the law of Christ. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம மற்றவர்களுடைய பாரத்தை ஏற்றுக்கொள்ளணுமா? See what the Bible says. We have to help others in their burdens. நீங்கள் கேட்கலாம், நீங்கள் முதல் சொன்னதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. You may wonder what is the relation between what I said before and what I am saying now. ஒரு கதை சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. I'll say a story, then you decide. Once George Bernard Shaw was really sick. ஒரு நாள் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவுக்கு உடல் சோர்வு ஏற்பட்டுச்சு. அவர் மருத்துவராயிருந்த தன்னுடைய நண்பனுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவருடைய பிரச்சனையை சொன்னார். He called his friend, a doctor, and said what was troubling him. அவர் சொன்னார், என்னால் எழும்பி உட்கார முடியல, ஒரு காப்பி கூட போட்டு குடிக்க முடியல அப்படின்னு. He said, I am not able to get up from my bed and also prepare some coffee for myself. இந்த மருத்துவர் உடனே, சரி உன்னை நான் வீட்டில் வந்து பார்க்குறேன், சிகிச்சை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். The doctor said, okay fine, I'll come to your house and treat you. Bernard Shaw மேலே மாடியில் இருந்ததுனால இந்த மருத்துவர் படி வழியாக மேலே ஏறி போனார். Bernard Shaw was on the first floor, so the doctor had to ascend stairs.
கொஞ்சம் படிகள் ஏறினோடனே அந்த மருத்துவருக்கு அப்படியே ஒரு விதமான மயக்கம் வந்துருச்சு, நெஞ்சு வலி வந்துருச்சு. அங்கே போய் ஒரு நாற்காலியில் உட்காந்துட்டாரு. After ascending a few stairs, the doctor felt very tired and he had a light chest pain that he sat on a chair there. Bernard Shaw இதை பார்த்தோன்னே எழும்பி அவருக்காக ஒரு கோப்பையில் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. Immediately Bernard Shaw stood up and prepared a cup of coffee and gave it to the doctor. அதுக்கப்புறம் அந்த டாக்டருக்கு நெஞ்சை தடவி விட்டுட்டு சரியாயிடுச்சான்னு கேட்டு அவரை நல்லா விசாரிச்சாரு. Then he gave a little massage for the doctor and asked him, "Are you all right?" The doctor said, "Yes, I'm feeling better," and gave a bill of 300 rupees to Bernard Shaw. அந்த மருத்துவர் சொன்னார், இப்போ எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 300 ரூபாய்க்கு அவர் வந்ததுக்கான பில்லை கொடுத்தாரு. பெர்னாட் ஷா சொன்னார், நீ எனக்கு என்ன மருத்துவம் பண்ண, நான் தான் உன்னை கவனிச்சிட்டேன், நீ தான் எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு. Bernard Shaw asked, "What did you do for me? I only treated you because you were feeling very sick." அப்போ அந்த மருத்துவர் சொன்னார், நீ தொலைபேசியில் என்கிட்ட என்ன சொன்ன, உன்னால் எந்திரிச்சு நிற்கவே முடியல அப்படின்னு. The doctor asked Bernard Shaw, "What did you tell to me over phone? You could not stand up from your bed. ஆனால் நான் வந்தோடனே நீ எழும்பி நின்றுட்டல்ல. But you got up from your bed when I came. அதே மாதிரி உன்னால் ஒரு கோப்பை காஃபி கூட போட முடியலன்னு தானே சொன்னேன். And also you said that you could not prepare a cup of coffee. அதையும் நீ செஞ்சு எனக்கு கொடுத்துட்டியா? நிற்க முடியலன்னு சொன்னேன், எவ்வளோ நேரம் என் பக்கத்தில் நின்றுருக்க பாத்தியா? And you prepared that also, and you said that you could not stand, and see how long you have been standing. இதுதான் உன்னுடைய பிரச்சனையை நினச்சி நினச்சி நீ படுத்துட்டே இருந்ததுனால உன்னால் எழும்ப முடியல. Doctor said, since you were thinking about your weakness and lying down, you were not able to get up. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் வந்தவுடனே நீ எழும்புன பாத்தியா, அது உன்னுடைய பிரச்சனையை உன்னை மறக்க வச்சுது. Since I had a problem, you stood up. That made you forget your problem. நமக்கும் பிரச்சனை இருக்குது, மற்றவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. We also face problems, others also have problems. We should not think about our problems and sit in a corner. நம்முடைய பிரச்சனைகளை நினச்சி நினச்சி ஒரு ஓரமாக உட்கார்ந்துருக்கக்கூடாது.
மற்றவங்களுக்கு உதவி செய்ய நம்ம ஆரம்பிக்கும் போது நம்ம பிரச்சனையும் மாறிடும், அவங்க பிரச்சனையும் மாறிடும், நம்ம சந்தோஷமாக மாறிடுவோம். When we start helping others, their trouble will vanish, our trouble will vanish, and we will become happy. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.